அரசியல் கைதிகளினுடைய விடுதலை மிகவும் முக்கியமானதொன்று. இந்த அரசியல் கைதிகளினுடைய விடுதலை தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கைதிகள் இந்த நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக பல்வேறு ஆண்டுகளாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். இன்று முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பல அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய விடுதலை தொடர்பாக, இருக்கின்ற அரசியல் கைதிகளினுடைய விடுதலை தொடர்பாக, அவர்களது கஷ்டம் தொடர்பாக அது ஏற்கனவே வழங்கப்பட்ட வாக்குறுதி அதற்கு மக்களாணை கிடைத்திருக்கின்றது. அவர்களின் விடுதலை என்பது காலத்தின் கட்டாயம் என்பதை தொடர்ச்சியாக எடுத்துக் கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டிலே தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட விடுதலை விருட்சம் என்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுக்கான விடுதலையை நோக்கியும் இனத்தினுடைய விடுதலையை நோக்கியுமான அந்த பயணம் இன்று விடுதலை விருட்சத்துக்கு விடுதலை நீர் வழங்கி அனைவரும் பேராதரவு கொடுத்து அந்த விடுதலை மரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் எங்களை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அது சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், இவற்றுக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்பதை ஒரு அடையாளமாக இந்த விடுதலை விருட்சம் எட்டு மாவட்டங்களிலும், தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் நாட்டப்பட இருக்கிறது. அந்த விடுதலை விருட்சங்களுக்கு நீர் ஊற்றி அவற்றை வளர்க்க வேண்டிய ஒரு அடிப்படை உணர்வை இந்த விடுதலை நீர் வழங்குதல் எடுத்து காட்ட இருக்கிறது. இப்பொழுது எதிர்வரும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலே கிட்டு பூங்காவிலே நடைபெற இருக்கின்ற இந்த விடுதலை நோக்கிய போராட்டத்திலே அனைத்து உணர்வுகளும் கலந்து கொள்ளும் விதத்திலும் இன்றும் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களிலே இங்கே இருக்கின்ற இந்த ஊர்தி ஒவ்வொரு பிரதேசங்களாக வலம் பெற இருக்கிறது. அந்த ஊர்திக்கு அந்தந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் வந்து பேராதரவு கொடுத்து நீங்கள் விடுதலை நீரை இங்கே வளர் வழங்கி அந்த விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டு தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் நாட்டப்படுகின்ற விடுதலை விருட்சங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உறவுகளுடைய விடுதலைக்காகவும் இனத்தினுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் ஒன்றுபடுவதற்கான முயற்சியை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே எமது உறவுகள் பெருமளவிலே திரண்டு இதற்கு ஆதரவு செய்ய வேண்டும். விடுதலை விருட்சத்துக்கு விடுதலை நீரை வழங்கி ஆதரவு செய்ய வேண்டும். எதிர்வரும் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலே கிட்டு பூங்காவுக்கு நீங்கள் வருவதனூடாக அங்கு ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவதனூடாக எமது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை மிக விரைவில் நாங்கள் சாத்தியமாகி தொடர்ந்து இனத்தினுடைய விடுதலை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தமது முழுமையான ஆதரவை தெரிவித்து அறைகூவல் விடுக்கின்றோம்.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் எங்களுடைய த- நீண்ட காலமாக அதாவது விசாரணைகளின்றி சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி அவர்கள் இன்று ஒரு விடுதலை விருட்சம் என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இது கிராமந்தோறும் இந்த விடுதலை விருட்சத்திற்கான நீர் சேகரிப்பு பணி ஒரு துளி நீராக சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நீரை பயன்படுத்தி ஒரு விடுதலை விருட்சத்தை குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் நாட்டுவதற்கு இருக்கின்றார்கள். அடிப்படையிலே எங்களுடைய மண்ணிலே யுத்தம் நிறைவடைந்து இன்று பதினாறு ஆண்டுகள் ஆகின்ற போதும் எங்களுடைய சகோதரர்கள் எந்த விதமான விசாரணைகளோ முன்னடைவுகளோ இன்றி தசாப்த கணக்கிலே சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இந்த பயணம் ஆரம்பிக்கின்றது. எங்களுடைய தமிழ் தேசத்தின் உறவுகள், தாயகத்தின் உறவுகள் அனைவரும் இந்த விடுதலைக்கான பயணத்திலே ஒன்று சேர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக முகம் கொடுத்த பலர் இன்றும் விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய தாயக மக்கள் இந்த குரலற்றவர்களின் குரலாளரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பவனியிலும் அதே நேரத்திலே ஒரு சொட்டு தண்ணியை வழங்குகின்ற இந்த நிகழ்விலும் பங்கெடுத்து உணர்வு பூர்வமாக உங்களுடைய கருத்துக்களை அரசாங்கம் நோக்கி கொண்டு செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். எங்களுடையவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீளவும் தங்களுடைய குடும்பங்களுடன் இணைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு மனிதாபிமான காரணம். அந்த அடிப்படையிலே நாங்கள் அரசாங்கத்தை நோக்கி கேட்கின்றோம், தயவு செய்து இவர்களை ஜனாதிபதி அவர்கள் பொது மன்னிப்பிலே விடுதலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இதற்கான தாக்கங்களை, அதாவது இதற்கான கோரிக்கைகளை அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என்று சகல தரப்பினரும் இணைந்ததாக நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம்.